ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் என் தோட்டத்தில் அறுவடை என்னென்னலாம் அறுவடை பண்ணியிருக்கேன்னு சொல்ல போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்கள், என் தோட்டத்தில் வந்து பப்பாளி காய் வந்து அது வந்து பழுத்து பழுத்து நிறைய பறிக்க முடியாமல் ரொம்ப ஹைட்டில் இருக்கிறதுனால பாதி குருவிகள் சாப்பிட்டுட்டு போகுது. அப்புறம் காயாக பறித்தா தான் நமக்கு கிடைக்குதுங்க. அதனால் இப்போ காயாக கொஞ்சம் பப்பாளிக்காய் பறிச்சுக்கிட்டேங்க. ஆனால் இந்த பப்பாளி பழம் செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லா உள்ளே வந்து எல்லோ நிறத்தில் நல்லா இருக்குங்க. ஆனால் இப்போ நம்ம கடைங்களில் வாங்கி சாப்பிட்றோம், அந்த பப்பாளி கட் பண்ணாலே உள்ளே ஒரு சீட் கூட இருக்க மாட்டேங்குதுங்க, விதைகளே இருக்க மாட்டேங்குது. ஏன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ஹைப்ரிட் நிறைய வந்ததுனால நமக்கு வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் ஹைப்ரிட் வெரைட்டி தான் கிடைக்குது, விதை இல்லாத பப்பாளி பழம். இது வந்து நான் ஒரிஜினல் நாட்டு பப்பாளிங்க. அதே மாதிரி கீரைகள்லாம் கொஞ்சம் மாடி தோட்டத்துலேருந்து கிடச்சிருக்குங்க. இந்த சிகப்பு பசலை வந்து பிளட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுங்க. மணத்தக்காளி வயிற்று புண்ணு ஆற்றுங்க. கொஞ்சம் ரம்பையும் கிடச்சிருக்கு. பூக்கள் வந்து ரோஸு, அப்புறம் வந்து